அடுத்து நமக்கு கவிதை சொல்ல வருகின்றார்கள் ஆலிம் கவிஞர் அவர்கள். வற்றி விடாமல் கவிதை இருப்பு வைத்திருப்பவர் வத்திராயிருப்பு கவிஞர். கவிதை வற்றுவதே இல்லை. நான் யூ யூடியூப்ல தான் அவங்க கவிதையை கேட்டேன். வற்றி விடாமல் கவிதை இருப்பு வைத்திருப்பவர் வத்திராயிருப்பு கவிஞர் அகமது அலி பாக்கவி அவர்கள். பாக்கவிகள் பாக்கியம் பெற்றவர்கள், பாக்கவிகள் பாக்கியம் பெற்றவர்கள். பா கவிகள் இவர் நாவில் பூக்கவியை பூக்கவியாய் பூத்து குலுங்கும். நெஞ்சில் நிறைந்த நபிமணி சிராஜ் பாக்கவியை நாம் மறக்க முடியுமா? அவருக்கு தலைப்பு மன்னர் நபி மண்ணறையிலும் மஹ்ஷரிலும். மன்னர் நபி மண்ணறையிலும் மஹ்ஷரிலும் எனும் தலைப்பில் பாட வருகின்றார்கள். மறுமையின் தலைவாசல் மண்ணறை. மறுமையில எல்லா அந்த வாழ்வுக்கு தலைவாசல் வந்து மண்ணறை. கேள்வி கணக்கின் கேள்வி சிறை மஹ்ஷர் வெளி. கேள்வி கணக்கின் கே வேள்வி சிறை மஹ்ஷர் வெளி. அமல்களாம் சேமிப்பின்றி அனாதையாய் நிற்பவருக்கு கருணை நபியின் ஷஃபாத்தை அங்கு கை கொடுக்கும். சலவாத்து அதிகம் சொன்னால் சொன்னோருக்கே ஷஃபாத்தின் கதவு அங்கு திறக்கும். இபாதத்தில் இபாதத் செய்ய வேண்டியதுதான், ஆனால் இபாதத்தை நம்பி ஏமாந்து விடக்கூடாது. ஷஃபாத்தை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். சஹாபாக்களை விடவா இமாமா செய்ய முடியும், இபாதத் செய்ய முடியும்? அவங்களாம் ஷஃபாத்தை நம்பியே இருந்தார்கள். ஷஃபாத்தின் கதவு அங்கு திறக்கும். ஆலிம் கவிஞர் அவர்களே, அற்புத கவிதை தர வாருங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. இறைவாழ்த்து. மண்ணுள் எனை வைத்தாய் என்னுள் உனை வைத்தாய். மண்ணுள் எனை வைத்தாய் என்னுள் உனை வைத்தாய். தேடி அழுதால் சிரிக்கின்றாய், தேட மறந்தால் அழுகின்றாய். தேடி அலைந்தால் சிரிக்கின்றாய், தேட மறந்தால் அழுகின்றாய். சந்தூக்குக்கு முன்னரே சந்திப்பின் வரம்தார் அப்பே. சந்தூக்குக்கு முன்னரே சந்திப்பின் வரம்தார் அப்பே. நபி வாழ்த்து. கலிமாவின் பாதியே என் கல்பின் ஜோதியே.
கலிமாவின் பாதியே என் கல்பின் ஜோதியே, கரம் பிடித்து தொட விரலுக்கு வெக்கம், கரம் பிடித்து முத்தமிட விரலுக்கு வெக்கம், கால் பிடித்து முத்தமிட சிரசுக்கு அச்சம். கரம் பிடித்து முத்தமிட விரலுக்கு வெக்கம், கால் பிடித்து முத்தமிட சிரசுக்கு அச்சம். கண்ணீரால் கவி எழுத கண்ணுக்கு கூச்சம். நபியே, கண்ணீரால் கவி எழுத கண்ணுக்கு கூச்சம், என் கடந்த கால வாழ்க்கை அம்மாராவின் வீச்சம். கண்ணீரால் கவி எழுத கண்ணுக்கு கூச்சம், என் கடந்த கால வாழ்க்கை அம்மாராவின் வீச்சம். இந்த தெரு புழுதி துகளா திருநபியை புகழ, இந்த தெரு புழுதி துகளா திருநபியை புகழ, திர திணறி நின்று சரணடைந்தேன் திருநபியே திரும்பிடுங்கள். திணறி நின்று சரணடைந்தேன் திருநபியே திரும்பிடுங்கள். அஸ்ஸலாமு அலைக்க யா நபியல்லா. தலைமை வாழ்த்து. கவியரங்க தலைவரே, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி. திண்டுக்கல் தலப்பாக்கட்டி வரவில்லை, தமிழ் பாக்கட்டி வந்திருக்கிறீர்கள். திண்டுக்கல் தலைப்பாக்கட்டி வரவில்லை, தமிழ் பாக்கட்டி வந்திருக்கிறீர்கள். முகமோ முதுமை புலமையோ இளமை, முகமோ முதுமை புலமையோ இளமை, கவிக்கு முன் மாதிரி இந்த ஹக்கியுல் காதிரி. கவிக்கு முன்மாதிரி இந்த ஹக்கியுல் காதிரி. துனியா கசப்பை துணிவோடு நீக்குகின்ற, துனியாவின் கசப்பை துணிவோடு நீக்குகின்ற தூய நெய் கேசரி இந்த ஹக்கியுல் காதிரி. தூய நெய் கேசரி இந்த ஹக்கியுல் காதிரி. உங்கள் கவித்தலைமை உச்சம் புவி திசைகள் மெச்சும். உங்கள் கவித்தலைமை உச்சம் புவி திசைகள் மெச்சும். அன்று கவி பாடினார் மானசீகன், அன்று கவி பாடினார் மானசீகன், இன்று நபி பாடினார் ஞானசீகன். அன்று கவி பாடினார் மானசீகன், இன்று நபி பாடினார், இனி நீங்கள் ஞானசீகன்.
பெருங்கவிஞர் பீர் ஹசரத், அரும் அறிஞர் சுல்தான் ஹசரத், எல்லோரும் இச்சிறியோன் எழில் சலாம் ஏற்றிடுங்கள். எல்லோரும் இச்சிறியோன் எழில் சலாம் ஏற்றிடுங்கள். அவை வாழ்த்து. அவையோரே அருட்சுவையோரே, அவையோரே அருட்சுவையோரே, வேந்தர் நபி காதல் நெருப்பில் விரும்பி விழுந்த விட்டில்களே. வேந்தர் நபி காதல் நெருப்பில் விரும்பி விழுந்த விட்டில்களே. நூர் முஹம்மது மா மதீனா, நூர் முஹம்மது மா மதீனா, உங்கள் கூர் மதியில் ததும்பியதால், உங்கள் கூர் மதியில் ததும்பியதால் கோடம்பாக்கம் வந்தீர்கள், குளிர் முகத்தை தந்தீர்கள். கோடம்பாக்கம் வந்தீர்கள், குளிர் முகத்தை தந்தீர்கள். உங்கள் பார்வையே இந்த பூசிரிக்கு போர்வை. உங்கள் பார்வையே இந்த பூசிரிக்கு போர்வை. பூ உலகு வெளிச்சம்பர பூமிக்குள் ஒரு விளக்கு. ரவுலா. பூ உலகு வெளிச்சம்பர பூமிக்குள் ஒரு விளக்கு. தாகாவின் ரவுலாவால் தடையில்லா ஆக்சிஜன். இந்த ஹதீஸ் போட்டிருக்காங்க, அதை படிச்சுட்டா இந்த இந்த கவிதையின் முழு பொருளை ஓரளவு உள்வாங்கலாம். தாகாவின் ரவுலாவால் தடையில்லா ஆக்சிஜன். ஐநா சபை என்ன, அமெரிக்கா ட்ரம்ப் என்ன, ஐநா சபை என்ன, அமெரிக்கா ட்ரம்ப் என்ன, எல்லாமே டெம்பரவரி, ஏந்தலரே பேரரசர். எல்லாமே டெம்பரவரி, ஏந்தலரே பேரரசர். விண்ணவரும் மனு போட்டால் வேந்தர் நபி சாங்ஷன் செய்ய, விண்ணவரும் மனு போட்டால் வேந்தர் நபி சாங்ஷன் செய்ய, மண்ணகத்து ராஜ்யம் மனித அறிவு பூஜ்யம். மண்ணகத்து ராஜ்யம் மனித அறிவு பூஜ்யம். பக்கத்தில் சித்திக்கும் பாசமிகு ஃபாரூக்கும், பக்கத்தில் சித்திக்கும் பாசமிகு ஃபாரூக்கும், கக்கத்தில் அனைத்துலகும் கைகட்டி நிற்குதுவே. அண்ணலாருடைய மன்னரை வாழ்க்கை. பக்கத்தில் சித்திக்கும் பாசமிகு ஃபாரூக்கும் கக்கத்தில் அனைத்துலகும் கைகட்டி நிற்குதுவே. சூரியன் உதயமாக சுவிட்ச் போர்டு அங்கேதான் பெருமானாருடைய ரவுலா. சூரியன் உதயமாக சுவிட்ச் போர்டு அங்கேதான். பஞ்சபூதம் இயங்குவதற்கும் கெஞ்சுகின்ற தலைமையகம் அது. பஞ்சபூதம் இயங்குவதற்கும் கெஞ்சுகின்ற தலைமையகம். அன்னலார் உறங்குகின்றார் என்று சிலர் உளறுகின்றார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாரையும் மாதிரி தூங்குறாங்க. அன்னலார் உறங்குகின்றார் என்று சிலர் உறங்குகின்றார். அன்னலார் உறங்கிவிட்டால் அண்டம் எத்தீமாகி விடாதா? அன்னலார் உறங்கிவிட்டால் அண்டம் எத்தீமாகி விடாதா? உயிர் நேச பக்தருக்கு உறைவிடவாய் ஆவது யார்? உயிர் நேச பக்தருக்கு உறைவிடமாய் ஆனது யார்? தன்னை மறந்த பித்தரையும் தாய்மடியாய் சுமப்பது யார்? தன்னை மறந்த பித்தனையும் தாய்மடியாய் சுமப்பது யார்? கலிமா சொல்பவருக்கு கல்பறையை திறப்பது யார்? கலிமா சொல்பவருக்கு கல்பறையை திறப்பது யார்? மரணிக்கும் நல்லவருக்கு மலர் கொத்து கொடுப்பது யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரத்தில் ஹாஜிராகிறாங்கன்னு பெரியவங்க சொல்றாங்க இல்லையா? மரணிக்கும் நல்லவருக்கு மலர் கொத்து கொடுப்பது யார்? சனது பெறும் ஆலிம்கள் சன்மார்க்க தீரர்களை, சனது பெறும் ஆலிம்களை சன்மார்க்க தீரர்களை வராசத்து வளையத்துள் வாஞ்சையோடு சேர்ப்பது யார்? நாயகம் தூங்குறாங்க அப்படின்டா சனது பெறும் ஆலிம்கள் சன்மார்க்க தீரர்களை வராசத்து வளையத்துள் வாஞ்சையோடு சேர்ப்பது யார்? கடும் இருட்டு கபருக்குள் கஃன் பொதிந்த ஜனாசாவை, கடும் இருட்டு கபருக்குள் கஃன் பொதிந்த ஜனாசாவை சுடர் முகத்தை காட்டி திடம் கொள்ளச் செய்வது யார்? சுடர் முகத்தை காட்டி திடம் கொள்ளச் செய்வது யார்? நபிதானே நபிதானே அத்தனையும் நபிதானே, ரவுலாவின் நாயகராம் ரஹ்மத்துல்லில் ஆலமீனே. நபிதானே நபிதானே அத்தனையும் நபிதானே, ரவுலாவின் நாயகராம் ரஹ்மத்துல்லில் ஆலமீனே. கபருக்குள் அன்னலாரின் ஹரக்கத்து குறைந்து விட்டால், ரவுலாவுல இருந்து இவ்வளவு நிர்வாகமும் நடக்குது. சுல்தானத்திட்ட இந்த தலைப்பினுடைய சாராம்சத்தை கேட்டபோது அது விரிந்து பரந்துபட்ட பிரம்மாண்ட தலைப்பு என்றார்கள். கபருக்குள் அன்னலாரின் ஹரக்கத்து குறைந்து விட்டால் கியாமத்து வந்துவிடும் கேட்பீர்கள் தோழரே, கியாமத்து வந்துவிடும் கேட்பீர்கள் தோழரே. அம்மாவும் பிள்ளைகளை அண்ட மறுக்கும் மகுஷரில், பெத்த தாய் அம்மாவும் பிள்ளைகளை அண்ட மறுக்கும் மகுஷரில் உம்மத்தி என்று சொல்லி உம்மாவாய் வரும் நபி.
உம்மத்தி என்று சொல்லி உம்மாவாய் வரும் நபி. லிவாவுல் ஹம்துடனே லாவகமாய் நடக்கும்போது, லிவாவுல் ஹம்துடனே லாவகமாய் நடக்கும்போது சுவர்க்கத்து மண் கூட விரும்பி வந்து கால் உரசும். சல்லா அலைஹி வஸல்லம் நடந்து சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகலாம் அப்படின்ட்டு அந்த மஹ்ஷர்ல அந்த சொர்க்கத்து மண்ணு வேகமாக வந்து பெருமானாருடைய காலை வந்து ஒட்டிக்கிறோம் அப்படிங்கிற லிவாவுல் ஹம்துடனே லாவகமாய் நடக்கும்போது சுவர்க்கத்து மண்கூடல் வலிய வந்து கால் உரசும். கோடி மலர் கூடி நின்று பூச்சொரிய, கோடி மலர் கூடி நின்று பூச்சொரிய, சுடற்கூட்டம் பரவசத்தில் ஒளி பொழிய, சுடற்கூட்டம் பரவசத்தில் ஒளி பொழிய, சுவன மரக் கிளைகளெல்லாம் வைத்து பாட, சுவன மரக் கிளைகளெல்லாம் வைத்து பாட, சொர்க்கத்தின் தென்றல் வந்து தஃபடிக்க, சொர்க்கத்தின் தென்றல் வந்து தஃபடிக்க, கோடி மலர் கூடி நின்று பூச்சொரிய, சுடற்கூட்டம் பரவசத்தில் ஒளி பொழிய, சுவன மரக் கிளைகளெல்லாம் வைத்து பாட, சொர்க்கத்தின் தென்றல் வந்து தஃபடிக்க, மாமன்னன் வலப்பக்கம் மக்காமுல் மஹமூதில், மாமன்னன் வலப்பக்கம் மக்காமு மஹமூதில் இதய நபி அமரும் காட்சி என் உயிர் நரம்பும் துள்ளும் மாட்சி. இதய நபி அமரும் காட்சி என் உயிர் நரம்பும் துள்ளும் காட்சி, என் உயிர் நரம்பும் துள்ளும் காட்சி. அந்த காட்சி பார்க்கின்ற பேருவகை இந்த விழிக்கும் நீ தர வேண்டும் என்று என்னை படைத்த ரப்பிடத்திலே இரு கரங்கள் இறைஞ்சுகின்றேன். மாமன்னன் கோடி மலர் கூடி நின்று பூச்சொரிய, சுடற்கூட்டம் பரவசத்தில் ஒளி பொழிய, சுடற்கூட்டம் பரவசத்தில் ஒளி பொழிய, சுவனமரக் கிளைகளெல்லாம் வைத்து பாட, சொர்க்கத்தின் தென்றல் வந்து தஃபடிக்க, மாமன்னன் வலப்பக்கம் மக்காமு மஹமூதில் இதய நபி அமருகின்ற காட்சி என் உயிர் நரம்பும் துடிக்கும் காட்சி. அந்த காட்சியை காண இவ்விழிகளுக்கும் அருள்வா யா அல்லாஹ் என்று சொல்லி நிறைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.